2012 டிசம்பர் 16 இந்தியாவை உலுக்கிய கருப்பு நாள். ஏனென்றால் அன்றுதான் 23 வயதான நிர்பயா காமுகர்களால் ஓடும் பஸ்ஸில் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு குற்றுயிரும் கொலையுயிருமாக தெருவில் வீசி எறியப்பட்டார். அன்றிலிருந்து 13வது நாள் சிகிச்சை பலனளிக்காமல் இவ்வுலகை விட்டு மறைந்தார் நிர்பயா. இந்த கொடூர நிகழ்வுக்கு பிறகு நிர்பயாவின் குடும்பம் நிலைகுலைந்து போனது. அப்போது அந்த குடும்பத்திற்கு ஆறுதலையும் தேறுதலையும் சொல்லி அரவணைத்தது ஒரு கை. அந்த கைக்கு சொந்தக்காரர் வேறு யாரும் இல்லை, Rahul Gandhi தான். நிர்பயாவின் தந்தையான பத்ரிநாத் சிங்கை சந்தித்த Rahul Gandhi நேரிட்ட இழப்புக்கு ஆறுதல் அளித்து இனி உங்கள் குடும்பத்தை நான் கவனித்துக் கொள்கிறேன் என வாக்குறுதி அளித்தார். அரசியல்வாதிகளின் வழக்கமான வாக்குறுதி போல அல்லாமல் Rahul Gandhi தனது வாக்குறுதியில் உறுதியாக இருந்து நிறைவேற்றி காட்டியுள்ளது தற்போது தெரிய வந்துள்ளது. இது பற்றி நிர்பயாவின் தந்தை பத்ரிநாத் சிங் சமீபத்தில் ஊடகம் ஒன்றிற்கு அளித்துள்ள பேட்டியில் கூறியிருப்பதாவது, Rahul Gandhi க்கு நாங்கள் எப்படி நன்றி தெரிவிப்பதே தெரியவில்லை. அவர் என் மகனின் காவல் தெய்வம் என தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறும்போது, நிர்பயாவை இழந்து நாங்கள் வாடிய போது எங்களிடம் பேசிய Rahul Gandhi, உங்களுக்கு நான் உதவுகிறேன், இது அரசியல் காரணங்களுக்காக செய்யும் உதவி அல்ல, மாறாக மனிதாபிமான அடிப்படையில் செய்யும் உதவி. நான் உதவி செய்வதாக நீங்கள் மீடியாவிடம் கூட சொல்லக்கூடாது என கேட்டுக்கொண்டதாக கூறும் பத்ரிநாத் சிங், ராகுல் சொன்னபடியே நிர்பயாவின் சகோதரர்களில் ஒருவரான என் மகனை தொடர்ந்து ஊக்குவித்து அவனை உற்சாகப்படுத்தி இன்று அவனை ஒரு பைலட்டாக உயர்த்தியுள்ளார். என் மகன் இப்போது இண்டிகோ ஏர்லைன்ஸில் விமானியாக பணிபுரிகின்றார். Rahul Gandhi தான் எனது மகனின் காவல் தெய்வம் என கண் கலங்கியபடி கூறினார் பத்ரிநாத் சிங்.